இது நம்மளுதுங்களா? என்ன ரேட்ண்ணா? என்ன ஃபைனலாக என்னென்ன கொடுப்பீங்க?
ஃபைனல் வந்து ஒன்றே முக்கால் சொல்லியிருக்குது.
என்ன முக்காலுங்களா? ஜோடிங்களா?
ரூபாய்க்கு போகிறது நேற்று மழை பெஞ்சதுனால விலை கம்மி ஆகி போச்சு.
ஆ.
அந்த காசு போகத்தான் செய்யும்.
ஸோ கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நர்சரியில் தான் இருக்கிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏ டு Z எல்லா செடியுமே இருக்குதுங்க. அண்ணாச்சி மரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கமலாப்பழம், மாங்காய், அதுக்கப்புறம் பலாப்பழம். மக்கள் பாருங்கள், குதிரை ஆடு மாடு இருக்கிற இடத்துக்குலாம் வந்துருக்குறோம். ம் ஆமாம். இது நம்மளுதுங்களா? என்ன ரேட்ண்ணா? என்ன ஃபைனலாக என்னென்ன கொடுப்பீங்க?
ஃபைனல் வந்து ஒன்றே முக்கால் சொல்லியிருக்குது.
என்ன முக்காலுங்களா? ஜோடிங்களா?
ரூபாய்க்கு போகிறது நேற்று மழை பெஞ்சதுனால விலை கம்மி ஆகி போச்சு.
ஆ
அந்த காசு போகத்தான் செய்யும். காசு கொஞ்சம் போக மாட்டேருக்குது.
ஆ.
எல்லாம் ஒன்றரை ஒன்று முப்பது வரையும் கேட்குறாங்க. முதலாகாது. ஒன்றே ஒன்றே முக்கால் கிடச்சா தான் ஒரு அளவுக்கு கை கடிக்காம.
இது என்ன ரகம்ண்ணா?
இது காங்கேய ரகம்.
காங்கேயமா?
ஆ, காங்கேயம் ரகம், சுத்தமான காங்கேயம்.
சுத்தமான காங்கேயம். காங்கேயம் மாடு தான் இந்தளவுக்கு ஹைட்டு. ஆ
ஆ, காங்கேயம் தான் இந்த அளவுக்கு.
ஏர் ஓட்ட, வண்டி ஓட்ட.
இன்னொன்று, ஆ அது இந்த லம்பாடிக்கு இருக்குது மலையனுக்கு பெரிய கொம்பு, அதுகளும் இது மாதிரி வரும்.
ஆ
ஆனால் இது இதோட அளவுக்கு வேலை கம்மியாக தான் இருக்குது.
சரிண்ணா சரிண்ணா. இந்த மாதிரி மாடெல்லாம் இப்போ தான் நான் பார்க்குறேன், இவ்வளோ பெரிய மாடு.
ஆ, அதெல்லாம் அதான் சடவு படுத்து கிடக்குது.
ஆ ஆ
கேத்துக்குள்ள மழையில் நனைஞ்சே படுத்து கிடக்குது.
சரி சரி. இன்னும் எத்தனை நாள் இருப்பீங்க?
நாங்கள் இன்னும் ரெண்டு நாள் இருப்போம். ஞாயிற்றுக்கிழமை தான் போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை மேலே அப்புறம் எல்லாம் கிளம்பிடுவாங்க.
கிளம்பி ஒரு ஆளாக கிளம்பி மாடு இருக்கிறவங்க பின்னே ரெண்டு நாள் இருந்து வைப்பாங்க.
ஆ.
மாடு இல்லாதவங்க கிளம்பிடுவோம்.
நீங்கள் எத்தனை கொண்டு வந்தீங்க?
நாங்கள் ஒரு பதினஞ்சு கொண்டு வந்தோம்.
பாஞ்சா?
ஆ, பதினஞ்சு எல்லாம் கொடுத்துட்டு ரெண்டாவது வாங்கி கட்டிக்கிறோம்.
இப்போ என்ன எத்தனை இருக்கு?
வே வேறு சந்தைக்கு போகிறோம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ம்
இங்கே கேட்டால் இங்கேயே கொடுப்போம், இல்லாட்டினா வேறு சந்தை போவோம். நம்மளுக்கு இதே தான். நான் இதெல்லாம் ரெண்டு ரெண்டரைக்கு போக வேண்டியது, ரெண்டரை கவிச்சு போக வேண்டியது.
சரிண்ணா சூப்பர்ண்ணா. ரெண்டரைக்கு ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை வரையும் முடிச்சிடலாம். ஆ, ரெண்டரை லட்சம்.
ரெண்டரை லட்சம்.
ஆனால் பத்து வருஷம் சூறாக ஓட்டலாம்.
ஆ ஆ
எந்த இடத்துலையும் வண்டி விட்டால் வரும், எந்த பாரத்துக்கு அஞ்சாது.
ஆ ஆ. இங்கே பாருங்கள், நாட்டு மாடு, அதுக்கப்புறம் குதிரை எல்லாம் வரிசையாக கட்டி வச்சுருக்குறாங்க. பா, சும்மா ஒயிட் கலரு வேறு லெவலில் இருக்குதுங்க. எஸ்ஆர்எம்மின் வெற்றி. ரெண்டரை நாலு நாலு வச்சுருக்குறாங்க போல். ருத்ரன், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவலை கலரு. இங்கே பாருங்கள், நாட்டு மாடெல்லாம் சும்மா தரமாக கட்டி போட்டு வச்சுருக்குறாங்க.
சும்மா கண்ணு கட்டினது வரைக்கும் இந்த பக்கம் ஃபுல்லாக வெறும் கண்ணுக்குட்டி செக்ஷன் தான். இது கலர் பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்குது. செவலை புள்ளி புள்ளியாக பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. அந்த பக்கம் எல்லாமே எல்லாம் எல்லாமே மேக்ஸிமம் கண்ணுக்குட்டி ஒரே சைஸாக தான் இருக்குது. அங்கெல்லாம் பெரிய மாடு இருக்குது. எல்லாம் மழை பெஞ்சு எல்லாம் நனைஞ்சிருச்சு போல், அதான் படுத்துருச்சுங்க கம்முன்னு. மழை இல்லைன்னா சூப்பராக இருந்திருக்கும். போன வருஷமெல்லாம் நல்லா புழுதியாக இருந்துச்சு அப்படின்னாங்க. இந்த வருஷம் தான் மழை பெஞ்சிருச்சு. இந்த பாருங்க ஒரு ஜோடி. ஜோடி வந்து எப்படியும் ஒரு இருபத்தி எட்டாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், பா என்ன ரகம், ஒரு பெரிய மாடுங்க. இங்கே பாருங்க சும்மா கம்பீரமாக எப்படி நிற்குதுன்ட்டு.
இது நம்மளுதுங்களா?
இங்கே பாருங்கள் வெள்ளாடு ஒன்று ஒரு ஜோடி தான் வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள் அந்த ஆட்டுக்கு தாடியெல்லாம் இருக்குது. இப்படி தாடி வச்சுக்கிட்டு இருந்தால் இன்டர்வியூ போகும்போது எப்படி வந்து எடுப்பாங்க? So sad. Okay, இப்போ வந்து நம்ம நர்சரிக்குள்ளே உள்ளே போக போகிறோம். ஏன் குருநாதசாமி கோயில் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வருஷம் வருஷம் நான் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனதுக்கு ஒரு அடையாளம் என்ன பண்ணுவாங்கன்னா செடி வாங்கிட்டு போவாங்க. அதாவது தென்னை மரம் இல்லை மர வகைகள், பூச்செடி இதை வாங்கி கொண்டு போய் வச்சா நல்லா பூ நல்லா பூக்கும், காய் நல்லா காய்க்கும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த மாதிரி வந்து வா அப்போல்லாம் அப்போலேருந்தே வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. நாம் உள்ளே வந்து பார்த்தா ரோஸ் செடியெல்லாம் வேறு லெவலில் வச்சுருந்தாங்க. இந்த பாருங்கள் ரெட் ரோஸை, பா செம்மையாக இருக்குதுங்க. அங்கே பாருங்கள் என்ன ரகன்ட்டு சும்மா கலர் கலராக கலர் கலராக வச்சுருக்குறாங்க. சூப்பராக இருக்குதுங்க எல்லா கலருமே. செவன் டேஸ்லேருந்து எல்லாமே இருக்கும் போல இருக்குது. பக்காவாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் ஃபுல்லாலாம் மரமெல்லாம் அடுக்கி வச்சுருக்குறாங்க. மர வகைகள், திராட்செடி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம நர்சரியில் தான் இருக்கிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏ டு Z எல்லா செடியுமே இருக்குதுங்க. அண்ணாச்சி மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கமலாப்பழம், மாங்காய், அதுக்கப்புறம் பலாப்பழம், ரோஸு. ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டியுமே வச்சுருக்குறாங்க. பாருங்க, செவன் டேஸ் ரோஸில் வந்து எல்லாமே இருக்குதுங்க. ரெட் ரோஸு, எல்லோ, பாருங்க வீட்டுக்கு தேவையான அழகு செடிகள். பாருங்க மலநெல்லிக்காய் செடி, அதுக்கடுத்து சாத்துக்குடி, சீத்தாப்பழம், சப்போட்டா, கமலாப்பழம், எலுமிச்சை எல்லாமே இருக்குதுங்க. பாருங்க, நீங்கள் வச்சிங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் காய்க்கு வந்துடும். மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் வந்தீங்கன்னா கோயில் வந்தீங்கன்னா வாங்கிட்டு போங்க. ஸோ காய்ஸ் பாருங்கள், மூணு நாலு அடி தான் இருக்குது இந்த சாத்துக்குடி மரம். காய் பாருங்கள், அதுலேயுமே நாலு காய் இருக்குது. ஒன்று ரெண்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே எல்லாம் விட்டுறது தான். இப்போ எல்லாமே ஹைப்ரிட் வந்துருச்சுங்க. இதுதான் இல்லை, உங்களுக்கு பதினஞ்சு நாளில் காய் காய்க்கிறதெல்லாம் இருக்குது. பாருங்க, மேலே ஒரு ரெண்டு காய், கீழே ஒரு ரெண்டு காய், பார்க்கவே சூப்பராக இருக்குதுங்க. இங்கே பாருங்களேன், இன்னொரு பத்து நாள் போச்சுன்னா காய் செவந்துரும் போல இருக்குது. சூப்பராக இருக்குதுங்க. ஆனால்
அது வந்து அது வந்து உங்களுக்கு ஆட்டுக்கு இன்னும் மெதுவாக தள்ளினீங்கன்னா மாவு மாதிரி வரும். அது வந்து கோழிக்கு ஆட்டுக்கெல்லாம் அதுக்கு. இது வந்து உங்களுக்கு மாட்டுக்கு. இது உங்களுக்கு போட்டு காமிக்க சொல்லுங்க. கழட்டிட்டு நீங்க அந்த டேப்பர் கம்மியா இருக்கிறத போட்டீங்கன்னா இதான் கோழிக்கு ஆட்டுக்கெல்லாம். இது வந்து மாட்டுக்கு.
Okay okay okay.
இது வந்து இந்த இதை மாட்டினீங்கன்னா மாட்டுக்குங்க. இதை கழட்டிட்டு அந்த டேப்பர் கம்மியா இருக்கிறத மாட்டினீங்கன்னா ஆட்டுக்கு கோழிக்கு.
இதுலயே மாட்டிக்கலாம்.
இதுலயே பின்னாடி போல்ட் நட் இருக்கு பாருங்க.
கழட்டிட்டு அதை போட்டுக்கலாம்.
ம் ஒரு ஹெச்பி பத்து தொள்ளாயிரம், ரெண்டு ஹெச்பி பதினாலு தொள்ளாயிரம் இருக்கு. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க வாங்கிக்கலாம்.
வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.